என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு எம்பெருமானையும் மகாலட்சுமியையும் அஷ்டலட்சுமியும் பிரார்த்தித்து நல்லதே நடக்க பிரார்த்தனை செய்கிறேன். தனாகர்ஷண மந்திரம் கோரிக்கை நிறைவேற்றும் மகாலட்சுமி தனாகர்ஷண மந்திரம். மகாலட்சுமி வழிபாடு என்றாலே அது வெள்ளிக்கிழமையில் அன்று நாம் எல்லோரும் செய்து பூஜை செய்வது வழக்கம். நம் வீட்டை சுத்தம் செய்து மெழுகி கோலமிட்டு அறை அலங்காரம் செய்து பூஜை அறையை பின்பு நாம் பூஜை செய்கிறோம். அதே போல் செய்துவிட்டு இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது அம்பாளின் வாக்கு. மகாலட்சுமி மனதா மனதால் நினைத்து மனம் உருகி வேண்டி இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரிக்க வேண்டும். வாரந்தோறும் இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை அன்று நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் மிகவும் நல்லது. முடியாதவர்கள் பௌர்ணமி நாட்களில் இந்த மந்திரத்தை உச்சரித்து மகாலட்சுமி பூஜை செய்யும் போது இந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலம் நம்மளுக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இப்போது அந்த மந்திரத்தை பார்ப்போம். ராஜவசிய தனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திரவசிய சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமாகி இருப்பது போல் எங்கள் குடும்பம் வசமாக வசிய வசிய ஸ்வாகா. இன்னொரு முறை சொல்கிற, ராஜவசிய தனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திரவசிய சர்வசம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமானது போல் எங்கள் குடும்பத்தில் வசமாக வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ராஜவசிய தனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திரவசிய சர்வசம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமாகி இருப்பது போல் எங்கள் குடும்பத்தில் வசமாக வசிய வசிய ஸ்வாஹா. இது ஈஸி தான். மந்திர பிழை அக்ஷர பிழை இல்லாமல் சொல்லுங்க. எப்போதுமே மந்திர உச்சாரணம் நம்ம சொல்கிற வார்த்தைகள் இருந்து தான் அதுக்குண்டான பலன் பயன் பெற முடியும், பெறுவோம்.
முடிஞ்சவா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்க, முடியாதவா பௌர்ணமி என்றைக்கு சொல்லலான்ற மாதிரி சொல்லியிருக்கு. தினமும் அட்லீஸ்ட் ஒரு வாட்டியே சொல்லி மகாலட்சுமி பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு பணம் என்பது ஒரு ஆதாரம், ஜீவாதாரம்னு சொல்லலாம். பணம் இல்லாமல் இன்றைக்கி உண்மை நடக்காது. ஆனால் பணத்துக்கு பின்னாடி போக வேண்டாம். பட் பணத்தை நம்ம சம்பாதிக்கணும். பணம் நம்மளை சம்பாதிச்சுன்னா எங்கே போவோம், எப்படி போகிறோம், என்ன நடக்கிறது இன்னும் தெரியாமல் அதான் பாதாளத்தை போய் விட்டால் மேலே இருந்து பார்த்தா ஒரு இருட்டாக இருக்கும். இந்த மாதிரி இது நல்ல வழியில் சம்பாதிச்சு நல்லது பயன்படுத்தி நல்லதுக்கே பயன்படுறதுக்கு இதை மாதிரி மகாலட்சுமி பிரார்த்தனை பண்ணணும். உழைச்சி சம்பாதிக்கணும். யாரையும் ஏமாற்றியோ பொய் சொல்லியோ சம்பாதிக்க என்றைக்குமே நிலைக்காதுன்னு இருக்காது. அதனால் பிரார்த்தனை செய்வோம், மகாலட்சுமியை பிரார்த்திப்போம். நமக்கு நல்லதே நடத்தி கொடுக்கக்கூடிய அஷ்டலட்சுமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.